தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். thirupparankundram விவகாரத்துல திமுக அரசு எந்த அளவிற்கு வேகம் காட்டியது, எப்படியெல்லாம் யோசித்து அந்த தீபம் ஏற்றக்கூடிய நிகழ்வை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு அவங்க எப்படியெல்லாம் பிளான் பண்ணாங்க அப்படிங்கிறத ஷார்ட்டா கொஞ்சம் நாம பார்க்கணும். ஏன்னா இந்துக்கள் இதை கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏற்ற அனுமதி அளித்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தீர்ப்பு கொடுக்கிறாரு. உடனடியாக அந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யறாங்க திமுக. மேல்முறையீடு செஞ்ச உடனே என்ன பண்றாங்க, இந்து அமைப்புகள் என்ன பண்றாங்க, பதிலுக்கு இவங்க அவமதிப்பு மனு ஒண்ணு கொடுக்குறாங்க. அதாவது நீதிமன்றத்தை திமுக அரசு அவமதித்து விட்டது அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு மனு கொடுக்க, அந்த மனுவை ஏற்று மறுபடியும் என்ன பண்றாங்க, தீபம் ஏற்ற அனுமதி அப்படின்னு சொல்லி மறுபடியும் நீதிமன்றம் அந்த thirupparankundram கோயில்ல தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி தான் கொடுக்குறாங்க மலை உச்சியில. சரிங்களா? இப்போ உடனடியாக அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த தீபம் ஏற்றுவது பாத்தீங்கன்னா விநாயகர் கோயில்ல தான் ஏத்தி இருக்கிறாங்க. அந்த மலை உச்சியில அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதற்கு காவல்துறை அனுமதி மறுக்கிறாங்க. காவல்துறை அனுமதி மறுத்தது மட்டும் இல்லாம நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவும் போடப்படுது. சரி, காவல்துறை இவங்க மாநில அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு, உடனடியா அதை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தீபம் ஏற்ற விடாம தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. சோ நீதிமன்றம் என்ன பண்றாங்க, துணை ராணுவம் ஒரு ஐம்பது பேரை அனுப்பி அந்த துணை ராணுவ உதவியோடு நீங்க தீபத்தூண்ல தீபம் ஏத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி மதுரை கோர்ட் என்ன பண்றாங்க, அவங்க வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, ஒரு ஆர்டர் போடுறாங்க. அதன்படி பாத்தீங்கன்னா அந்த துணை ராணுவ படையினரும் வராங்க, தீபம் ஏற்றுவதற்கு இந்து அமைப்புகளும் போறாங்க. இதை எப்படி திமுக அரசு தடுக்குது, அந்த இடத்துல எப்படி புத்திசாலித்தனமா யோசிக்கிறாங்க அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோவில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு, அதனால அறநிலையத்துறையோட அனுமதி வாங்கிட்டு வாங்க, அப்பதான் நாங்க அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்துவதற்கு அனுமதி கொடுப்போம்னு காவல்துறை மறுபடியும் ஒரு ட்விஸ்ட வைக்கிறாங்க. சோ எப்படியெல்லாம் இவங்க யோசிக்கிறாங்க பாருங்க, எந்த வழியில போனாலும் முட்டுக்கட்டை போடுறாங்க திமுக கவர்மெண்ட். உடனே வந்து நீங்க ராணுவத்தையே கூட்டிட்டு வந்தாலும் அறநிலையத்துறை பர்மிஷன் வேணும் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு ட்விஸ்ட். ஏன்னா அறநிலையத்துறை அப்படிங்கிறது திமுக அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கு. சரிங்களா? சோ இப்படியெல்லாம் வந்து பல வழிகள்ல அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்ற விடாம ஒரு வழியா தடுத்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. நாங்க என்ன கேக்குறோம் அப்படின்னா, இப்போ இந்துக்கள் சார்பாக பொது கேட்கக்கூடிய கேள்விகளே என்னன்னா, thirupparankundram மலையில பிரியாணி எடுத்துட்டு போய் இஸ்லாமியர்கள் பிரியாணி சாப்பிட்டாங்க. அந்த மலை வந்து பாத்தீங்கன்னா சைவ சமயத்திற்கு உட்பட்ட மலை. அது வந்து பாத்தீங்கன்னா முருகனுடைய ஆலயம் இருக்கக்கூடிய மலை. அது சைவ மலை அப்படிங்கிறதுனால அங்க வந்து கறி என்பது அனுமதி கிடையாது, மாமிசம். சரிங்களா? அப்படிப்பட்ட புனிதமான சைவ திருத்தலத்துல இவங்க போயிட்டு கறி சாப்பிடுறாங்க. அதற்கு காவல்துறை எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க?
அப்ப முஸ்லிம்கள் வந்து ஆஹ் இந்த கறி சாப்பிடும் பொழுது காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? அதே போல பாத்தீங்கன்னா அதை வந்து வகுப்பு சொத்துன்றாங்க அந்த thirupparankundram மலைய. அது மட்டும் இல்லாம சிக்கந்தர் மலை அப்படின்னு அதுக்கு இவங்க ஒரு பேரும் வைக்கிறாங்க. ஆனா இந்து அமைப்புகளுக்கும் இந்துக்களுக்கும் மட்டும் தமிழக தமிழகத்தினுடைய காவல்துறை என்பது தடை விதிக்குது. நூத்தி நாற்பத்தி நான்கு உத்தரவு தடை உத்தரவு போடுறாங்க. சோ எப்படியெல்லாம் இந்துக்களை முடக்க வேண்டும் அப்படிங்கிறத திமுக எப்படியெல்லாம் செய்யறாங்கிறதையும் நீங்க பாத்துக்கோங்க, சரிங்களா? சோ இது இந்துக்களுக்கான ஒரு ஷார்ட்டான பதிவு தான். இந்த thirupparankundram விவகாரத்துல உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.